السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய கலாமாகிய குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை அவனுடைய திருப்திக்காக கற்றுக்கொள்ளவும் அதை கொண்டு அமல் செய்யவும் அந்த ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய 37வது வரையிலான வசனங்களுக்குரிய விளக்கங்களை கடந்த வகுப்புகளிலே நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே 38வது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். 38வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, அதிலிருந்து நீங்கள் எல்லோரும் இறங்கி விடுங்கள். குல்னா நாங்கள் சொன்னோம், இஹ்பிது இறங்குங்கள், மின்ஹா அதிலிருந்து, ஜமீஅன் எல்லோரும். அல்லாஹு தஆலா இங்கே குறிப்பிடுவது சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு நீங்கள் எல்லோரும் என்றால் ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரையும் இறங்கச் சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அந்த அடிப்படையில் அவர்கள் இரண்டு பேரும் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறங்கினார்கள். அப்படி இறங்கும் போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொல்லுகிறான், ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். யஅதியன்னகும் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வரும், மின்னி என்பது என்னிடமிருந்து, ஹுதா என்றால் நேர்வழி. அப்ப என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிஅ ஹுதாய, தபிஅ என்றால் பின்பற்றினான், எனது நேர்வழியை யார் பின்பற்றுகிறாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், ஹவுஃப் என்பது பயத்தை குறிக்கும், அவர்களுக்கு அந்த நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு பயமில்லை.
வலாஹும் யஹ்ஸனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். தொடர்ந்து சொல்லுகிறான், வல்லதீன கஃபரு, 39வது வசனத்தில் வல்லதீன கஃபரு நிராகரிக்கிறவர்கள், வகத்தபு பி ஆயாத்தினா, கஃபரு என்றால் நிராகரித்தார்கள், கத்தபு என்றால் பொய்ப்பித்தார்கள், பி ஆயாத்தினா என்றால் நம்முடைய வசனங்களை. அப்ப யார் நிராகரித்து நம்முடைய வசனங்களை பொய்ப்பிக்கிறார்களோ, உலாஇக்க அவர்கள் அஸ்ஹாபுன் நார் நரகவாசிகள், ஹும் ஃபீஹா ஹாலிதூன் அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரையும் பூமிக்கு இறங்கச் சொல்லிவிட்டு அவர்களுக்கு வாக்களிக்கிறான், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை பின்பற்றினால் அவருக்கு பயமில்லை. பயமில்லை என்பதை தப்சீராக குறிப்பிடும் போது மறுமையிலே அவருக்கு பயமில்லை, அவர் இந்த உலகத்தில் தவறி போனதற்காக கை செய்தப்படவும் மாட்டார், கவலைப்படவும் மாட்டார் என்று சொல்கிறார். இப்போ அல்லாஹ்விடமிருந்து நேர்வழி வரும் என்றால் அதனுடைய அர்த்தம் ரசூல்மார்கள் மூலம் அல்லாஹு தஆலா நேர்வழியை அனுப்புவான் என்பதாகும். இப்போ நேர்வழி என்பது ஹுதா, ஹிதாயத் என்கிற வார்த்தைகளை கொண்டு அடையாளப்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த நேர்வழியைத்தான் மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து வழிகேடும் இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ வழிகேடுகளில் இருந்து நாம் நேர்வழியை தேடி எடுக்க வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேருக்கும் நான் என்னுடைய நேர்வழியை உங்களுக்கு இறக்குவேன், அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றினால் பின்பற்றுகிறவர்களுக்கு பயம் இருக்காது, கவலை இருக்காது என்பதை சொல்லிவிட்டு அந்த நேர்வழியை நிராகரித்து அல்லாஹுடைய வேத வசனங்களை பொய்ப்பித்து வாழக்கூடியவர்கள் நரகம் போவார்கள், அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா இங்கே சொல்லுகிறான். இப்போ நேர்வழி ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி சொல்லி அனுப்பினாலும் பொதுவாக அந்த நேர்வழியை அந்த காலத்திலிருந்து ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்கும் சொல்வதற்கான, காட்டி கொடுப்பதற்கான பொறுப்பு ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் ஒப்படைக்கப்பட்டது.
அவர்கள் வந்து ஷைத்தானோடு போராட்டம் நடத்தினார்கள். ஏனென்றால் அல்லாஹு தஆலா ஷைத்தானை மனிதனுக்கு எதிரியாக அடையாளப்படுத்தி விட்டார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் தான் ஷைத்தான் அல்லாஹுடைய அன்பிலிருந்து அவனுடைய கருணையிலிருந்து தூக்கி எறியப்பட்டதாக அவன் கருதுகிறான். எனவே ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரையும் பழி வாங்குவேன், அவர்களுடைய சந்ததிகளையும் நான் பழி வாங்குவேன் என்பதை அல்லாஹுடம் அவன் சபதமாக சொல்லிவிட்டு வந்தவன். ஃபபிஇஸ்ஸதிக லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், உன்னுடைய இஸ்ஸத்தின் மீது சத்தியமாக அவர்கள் எல்லோரையும் நான் வழிகெடுப்பேன் என்று அல்லாஹுடத்தில் சபதமிட்டுவிட்டுத்தான் ஷைத்தான் அவனுடைய பணிகளை தொடர்கிறான். அந்த சபதத்திற்கு, அவனுடைய சபதத்திற்குள் உள்வாங்கப்படாத அல்லது நான் வழிகெடுக்க முடியாது என்று அவன் ஒரு கூட்டத்தை அடையாளப்படுத்தவும் செய்தான். ஃபபிஇஸ்ஸதிக லஉகுவியன்னஹும் அஜ்மஈன் இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன், அவர்களில் இஹ்லாசோடு இருக்கிற உன்னுடைய அடியார்களை தவிர. இஹ்லாசோடு இருக்கிற அடியார்கள் என்று சொன்னால் அந்த அடியார்கள் எப்போதும் அல்லாஹுக்காக வாழக்கூடியவர்கள். அவர்கள் வரட்டு கௌரவங்கள் பார்ப்பதில்லை, தேவையில்லாத பிடிவாதங்கள் அவர்களிடம் இருக்காது. அவர்கள் அல்லாஹுடைய நினைவில் அல்லாஹுடைய சிந்தனையோடு அல்லாஹுக்காக என்று வாழ்பவர்கள். எனவே அவர்களுக்கு இது கால் அல்லாஹ், இது கால ரசூலுல்லா, அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் அந்த இடத்தில் ஈகோ வராது. அவர்களுடைய வரட்டு கௌரவம் அவர்களுக்கு தடையாக வந்து நிற்காது இந்த அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லக்கூடியவற்றை பின்பற்றுவதற்கு. எனவே அப்படியாக இருக்கிற மக்களை வழிகெடுப்பது என்பது தன்னால் முடியாத ஒரு விஷயம் என்பதை இப்லீஸ் ஆரம்பத்திலேயே புரிந்திருந்தான் என்பதை அல்லாஹு தஆலா இந்த உரையாடலின் மூலம் நமக்கு சொல்லித் தருவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக வந்து ஹிதாயத்தை நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதான் உங்களிடம் இரண்டை நான் விட்டு செல்கிறேன், அந்த இரண்டையும் பற்றி பிடித்து வாழும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா, இன்னும் ஒன்று சுன்னத்தி என்று சொன்னார்கள். என்னுடைய சுன்னா, கிதாபுல்லா என்ற அல்லாஹுடைய வேதம், சுன்னா என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. இந்த இரண்டும் தான் நமக்கு நேர்வழியாகும். இந்த இரண்டையும் சஹாபா பெருமக்கள் எப்படி அல்லாஹுடைய தூதரிடமிருந்து எடுத்தார்கள் என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதையும் அறிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் தான் நேர்வழி, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்கள் எப்படி அல்லாஹுடைய தூதரிடமிருந்து ரிசீவ் பண்ணினார்கள், அதை அவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள், இது மிக முக்கியமான பாயிண்ட் ஆகும். ஏனென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று மார்க்கத்தின் பேரால் பல பிரிவுகள், பல கூட்டங்கள், பல அமைப்புகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எல்லோருமே கிட்டத்தட்ட இப்போது குர்ஆன் சுன்னா என்றுதான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், குர்ஆன் ஹதீஸ் என்றுதான் பேசுகிறார்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் நேர்வழியில் இருப்பதாகவும் வாதிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் உண்மையில் எது நேர்வழி என்பதை சரியாக பிரித்தறிய வேண்டுமாக இருந்தால் சஹாபாக்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் அல்லாஹுடைய தூதரிடமிருந்து எப்படி எடுத்தார்கள் என்ற தெளிவோடு பயணிக்கிறவர்கள்தான் நிச்சயமாக நேர்வழியில் இருப்பார்கள். ஏனென்றால் எல்லோருமே ஆளுக்கால் நீங்கள் வழிகேடு நீங்கள் வழிகேடு என்று விமர்சனம் செய்தாலும் கூட ஷியாக்களை தவிர உள்ள மற்ற எல்லோருமே சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்கள் என்பதிலே ஏகோபித்த கருத்தில் இருக்கிறார்கள், இருந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் சஹாபாக்கள் நிச்சயமாக நேர்வழியில் இருந்தவர்கள். இப்போ குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து நேர்வழியில் சஹாபாக்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் நமக்கு ரோல் மாடல்கள். அவர்களுடைய அந்த வழிகாட்டலுக்கு அமைய குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் நம்பினால் பின்பற்றினால்தான் நாமும் நேர்வழியில் இருக்க முடியும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹுடமிருந்து வந்திருக்கிற நேர்வழி ஆகிய குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் சஹாபாக்களுடைய புரிதலின் அடிப்படையில் அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடமிருந்து பெற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்திய அந்த பாங்கில் நாமும் எடுத்து நடந்தால் நாமும் நேர்வழியை பெறுவோம். எப்படி அல்லாஹு தஆலா ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் ரெண்டு பேருக்கும் என்னிடமிருந்து நேர்வழி வரும், அதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு பயம் இருக்காது, கவலை இருக்காது என்று சொன்னானோ அதே வாக்குறுதி நமக்கும் இடம்பெறும் என்பதை இந்த இடத்திலே நாம் புரிய வேண்டும். அதே நேரத்தில் நிராகரித்து, அல்லாஹுடைய நேர்வழியை நிராகரித்து அவனுடைய வேத வசனங்களை பொய்ப்பித்து வாழ்ந்தால் அவர் நரகம் போவார். அப்படிப்பட்டவர்கள், அதாவது நிராகரித்து நரகம் போகிறவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். இதையும் அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதிலிருந்து நரகம் நிரந்தரமானது என்கிற ஒரு கொள்கையை அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர் சொல்கிறார்கள். இதெல்லாம் நம்ம அறிந்து கொண்டு போக வேண்டிய முக்கியமான தகவல்கள். ஏனென்றால் குர்ஆன் ஹதீஸை வைத்து நிறைய வழிகேடுகள் இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் சில நேரங்களில் நாம் பிறகு குர்ஆன் ஹதீஸை யாராவது வழிகட்டவர்களுடைய தப்சீர்களில் இருந்து பார்க்கிற போது நரகம் அழிந்துவிடும் அல்லது சுவர்க்கமும் நரகமும் அழிந்துவிடும் போன்ற கருத்துக்கள் வருகிற நேரத்தில் நமக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய கருத்து இதுதான் என்று தெரிகிற போது அந்த கருத்துக்கள் நமக்கு எந்த குழப்பத்தையும் தராது என்பதற்காக வேண்டித்தான் இந்த தகவல்களை நாம் அவ்வப்போது இடையிடையே சொல்லிக் கொண்டு வருகிறோம். இப்போ சுவர்க்கம் நரகம் இது தொடர்பாக இங்கே அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் சொல்கிறான். முன்னால் உள்ள வசனத்தில் சுவர்க்கத்தை சொல்லி சுவர்க்கத்திலிருந்து நீங்கள் கீழே இறங்குங்கள் என்று அல்லாஹு தாலா ஆதம் ஹவ்வாவுக்கு சொல்கிறான். பிறகு காபிர்களாக இருக்கிறவர்கள் நரகம் போவார்கள் என்று சொல்கிறான். அப்ப சுவர்க்கம் நரகம் என்ற இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. சுவர்க்கமும் நரகமும் நிரந்தரமானவை. சுவர்க்கமும் நரகமும் படைக்கப்பட்டிருக்கின்றன, அவை இரண்டும் நிரந்தரமானவை என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய நிலைப்பாடாகும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 40வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், யா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களே, இஸ்ராயீலின் சந்ததிகளே, உத்குரு, உத்குருன்னா நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நிஅமதி என்னுடைய அருட்கொடைகளை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், அல்லத்தி அன்அம்து அலைக்கும் உங்களுக்கு நான் வழங்கிய எனது அருட்கொடைகளை நீங்கள் நினைவு கூறுங்கள், வ அவுஃபு பி அஹ்தி என்னுடைய உடன்படிக்கையையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். அவுஃபு என்றால் நிறைவேற்றுங்கள், அஹ்த் என்றால் உடன்படிக்கை. என்னுடைய உடன்படிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஊஃபி பி அஹ்திக்கும் உங்களுடைய உடன்படிக்கைகளையும் நான் நிறைவேற்றுவேன். வ இய்யாய ஃபர்ஹபூன், வ இய்யாய என்றால் என்னையே, ஃபர்ஹபூன் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரர்கள், பனு இஸ்ராயில் என்கிற சொல் குர்ஆனில் அவ்வப்போது குறிப்பிடப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. பனு இஸ்ராயில் என்றால் யார்? இப்போ சிலர் நினைப்பது என்னென்றால், இப்போ பலஸ்தீனை போய் பிடித்து கொண்டு அங்கே ஆக்கிரமித்திருக்கிற இந்த இஸ்ரேல் தான் பனு இஸ்ரவேலர்கள் என்று நினைப்பார்கள். உண்மையிலே இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் என்பதுதான் தப்சீர் ஆசிரியர்களுடைய நிலைப்பாடாகும். இஸ்ராயில் அது ஒரு நொன் அரபு பெயர், அரபு அல்லாத ஒரு பெயர். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாகிய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் இஸ்ராயீல் என்கிற பெயர் சுட்டி காட்டுகிறது. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யாக்கூப். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இஸ்ராயீல். இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்கள்தான் பனு இஸ்ராயீல்கள். இஸ்ராயீல் இஸ்லாம் அவர்களுடைய பிள்ளைகள் தான் பனு இஸ்ரேலர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஷேக் ஜாபிர் அல் ஜஸாயிரி ரஹிமஹுல்லா அவர்கள், அவர் சவுதியிலிருந்து அண்மையில் வஃபாத்தான ஒரு அறிஞர், ஐசரு தஃபாசீர் என்கிற ஒரு தஃசீரை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இஸ்ராயில் ஹுவ யாக்கூப் இப்னு இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் அலைஹிமுஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாகிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் இஸ்ராயில் என்று அழைக்கப்படுபவர். வ பனூஹு, அவருடைய சந்ததிகள், இஸ்ராயீலுடைய சந்ததிகள் என்பது யூதர்களை குறிக்கும் என்று சொல்லிவிட்டு, அன்னஹும் யஊதூன ஃபி உசூலிஹிம் இலா அவுலாதி யஅகூப் அல் இஸ்னை அஷர், அவர்கள் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 12 பிள்ளைகளின் வழித்தோன்றல்கள், 12 பிள்ளைகளின் வழித்தோன்றல்கள் யார்? யூதர்கள். எனவே பனு இஸ்ராயில் என்பது யூதர்களை குறிக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் நவீன கால அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், பலஸ்தீனிலே அல்லது பலஸ்தீன் அல்லாத எங்கெல்லாம் யூதர்கள் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய, இஸ்ராயல் என்றால் நீங்கள் குழப்பிக்கொள்ளக்கூடாது, இன்னும் ஒரு மலக்கையும் இஸ்ராயல் என்று சொல்வார்கள். உயிரை கைப்பற்றுகிற மலக்கை இஸ்ராயில் என்று சிலர் குறிப்பிடுவார்கள். அதுக்கு ஆதாரம் கிடையாது. அது இஸ்ராயிலியாத் என்று சொல்லக்கூடிய ஆதாரமற்ற கூற்றாக காணப்படுகிறது. உயிரை கைப்பற்றுகிறவர் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம். இப்போ இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளாக வாழக்கூடிய மக்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் யா பனி இஸ்ராயில் என்ற இந்த அழைப்பு பொருந்தும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்போ அல்லாஹு தஆலா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளுக்கு வழங்கிய நிஅமத்துகள், அவற்றை அல்லாஹு தாலா இங்கே சுட்டி காட்டுகிறார். அந்த நியமத்துகளை சூரத்துல் பக்ராவிலே இதே அத்தியாயத்தில் பின்னால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். கிட்டத்தட்ட 10 நியமத்துகள் இஸ்ராயல் அலி இஸ்லாம் அவர்களுடைய, யாக்கூப் அலி இஸ்லாம் அவர்களுடைய சந்ததிகளுக்கு அல்லாஹ் 10 நியமத்துகளை கொடுத்திருக்கிறார். ஒன்று பக்ராவினுடைய 49வது வசனத்தில் சொல்லுகிற வயது நஜ்ஜை நாக்கும் மின் ஆலி ஃபிரவுன், ஃபிரவுனுடைய குடும்பத்திலிருந்து உங்களை பாதுகாத்தோம் என்பது ஒரு நியமத். 50வது வசனத்தில் சொல்லக்கூடிய வயது ஃபரக்னா பிகுமுல் பஹர், உங்களுக்கு நாம் கடலை பிளந்து தந்தோம் என்பது. அதே போல சூரத்துல் பக்ராவினுடைய 56வது வசனத்தில் சும்ம பஅஸ்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும், உங்களுடைய மௌத்துக்கு பிறகு உங்களை எழுப்பினோம் என்ற நியமத். அதே போல 57வது வசனத்தில் வதல்லல்னா அலைக்குமுல் கமாம், உங்களுக்கு மேகத்தை கொண்டு நிழல் தந்தோம். அதே போல 57வது வசனத்தில் அன்சல்னா அலைக்குமுல் மன்ன வசல்வா, மண்ணையும் சல்வாவையும் உங்களுக்கு தந்தோம், அந்த உணவுகளாக இறக்கப்பட்டது. அதுபோல 52வது வசனத்தில் சும்மா அஃபௌனா அன்கும், உங்களுக்கு மன்னிப்பு வழங்கினோம். 54வது வசனத்தில் ஃபதாபா அலைக்கும், உங்களுடைய தௌபாவை அல்லாஹ் அங்கீகரித்தான் என்பது. அதே போல பக்ராவினுடைய 58வது வசனத்தில் வரக்கூடிய நகுஃபிர் லக்கும் ஹத்தாயாக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்போம் என்ற வாக்குறுதி. அதே போல 53வது வசனத்தில் அவர்களுக்கு வேதத்தை கொடுத்தது பற்றி வருகிறது. 60வது வசனத்தில் ஃபன்ஃபஜரத் மின் ஹுஸ்னதா அஷ்ரத் ஐனா என்று வரக்கூடிய அந்த 12 ஊற்றுக்கள், இவை அனைத்தும் பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய நியமத்துகள் என்பதை இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டி, பனு இஸ்ரவேலர்களே, இஸ்ராயலின் சந்ததிகளே, உங்களுக்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த நியமத்துகளை நினைவு கூறுங்கள். நினைவு கூர்ந்து விட்டு உங்களுக்கு நாம் அளித்த அல்லது எங்களோடு நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ அவர்களோடு அல்லாஹு தாலா செய்து கொண்ட உடன்படிக்கை என்றால் என்ன? ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய தூதரை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் போன்ற விஷயங்கள். இந்த வசியத்துகளை நீங்கள் நிறைவேற்றினால், இது தொடர்பாக சூரத்துல் மாயிதாவினுடைய 12வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்து ஆல இம்ரானுடைய 187வது வசனத்திலும் அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கைகள் தொடர்பாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சூரத்து ஆலை மாயிதாவினுடைய 12வது வசனத்தில் வலகத் அஹத அல்லாஹு மீசாக பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களோடு அல்லாஹு தாலா அந்த உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி என்னது, இன்னி லைன் அகம் துமுசலா, தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஆமன்தும் பிருசுலி, தூதர்களை நம்ப வேண்டும் என்பவற்றை அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த வாக்குறுதி என்ன? உகஃபிர் அன்ன அங்கும் செய்ய ஆத்திக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னித்து, வல உதுகிலன்னக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சுவர்க்கங்களில் உங்களை நான் நிச்சயமாக நுழைவிப்பேன். அப்ப பனு இஸ்ரவேலர்கள், இஸ்ராயலின் சந்ததிகள் அல்லாஹோடு செய்து கொண்ட உடன்படிக்கையாகிய ஈமான் கொள்வது, அமல் செய்வது போன்றவற்றை அவர்கள் நிறைவேற்றினால் அவர்களை சுவர்க்கத்திற்குள் நுழைவிப்பது என்னுடைய பொறுப்பு என்பதை அல்லாஹு தாலா இங்கே சொல்லிவிட்டு, வ ஈயாய ஃபர்ஹபூன், நீங்கள் என்னையே பயப்பட வேண்டும் என்கிற மிக முக்கியமான ஒரு அம்சத்தையும் அல்லாஹு தாலா சொல்கிறான். ரஹ்பா அல்லது ரஹ்ப் என்று சொன்னால் பயம் என்பது அர்த்தமாகும். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பயம் என்பது நாம் உள்ளத்தால் செய்கிற ஒரு இபாதத்தாகும். பயம் என்பது உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தாகும். இப்போ நாம் உண்மையிலே இயற்கையாக இயல்பாக மனிதன் பயப்பட வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன, அதுக்கு பயப்படலாம். உதாரணமாக நெருப்புக்கு பயப்படலாம், சுடும். ஒரு சிங்கத்துக்கு பயப்படலாம், அது நம்மை தாக்கும். மேலே நம்மை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள், கீழே தள்ளிவிட்டால் ஒரு ஆபத்தான நிலை இருக்கிறது, பயப்படலாம். ஆனால் இது அல்லாமல் ஆன்மீக ரீதியான ஒரு பயம் இருக்கிறது. அதாவது அல்லாஹ் அல்லாத, அது சிலைகளாக இருக்கலாம் அல்லது மனிதர்களாக இருக்கலாம் அல்லது மரணித்தவர்களாக இருக்கலாம். இப்படியாக உள்ளவர்களை அல்லாஹுடைய அந்தஸ்தில் வைத்து பயப்படுவது. இந்த பயம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். அதிலே அல்லாஹுக்கு யாரையாவது இணையாக்கினால் அது ஷிர்குல் அக்பராக மாறும். எனவேதான் அல்லாஹு தஆலா என்னை மட்டுமே நீங்கள் பயப்படுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே நம்முடைய உள்ளத்தினால் நாம் செய்யக்கூடிய இந்த இபாதத்தாகிய ஹவுஃப் அல்லது ரஹ்பா என்று சொல்லக்கூடிய அல்லது ஹஷ்யா என்று சொல்லக்கூடிய இந்த பயத்தை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே நாம் ஆக்க வேண்டும். ஆன்மீக ரீதியான பயமாக அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நாம் பயப்பட வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலம், இது போன்ற இன்னும் வேறு சில வசனங்களின் மூலமும் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறான். எனவே இங்கு சொல்லப்பட்ட விஷயங்களை இந்த மூன்று வசனங்களிலும் 38, 39, 40 ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டவற்றை நாம் சிந்தித்து அவற்றை உள்வாங்கி அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளிலே ஏனைய வசனங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்கி குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.